நீ பாண்டவர்க்காக வந்தவா.
விதுரா,
ஐயா வாசுதேவர், பாண்டவர்க்காக நான் ஓடி வந்திருக்கின்றேன் அப்படி என்று சொல்கிறாயே, இப்ப யாரிடம் பாகம் கேட்க செல்கிறேன்?
ஏ விதுரா, ஆமா ஆமா, அந்த துரியோதனே, அந்த அத்திநகர ஆளக்கூடிய அரவக்கொடி துரியோதனிடத்தில் பாண்டவர்க்காக பரிந்து ஐவர் ராஜாக்களுக்கும் சேர வேண்டிய நாட்டை பாகத்தை கேட்க வந்திருக்கின்றேன்.
துரியோதனிடத்தில் கேட்க போகிறீர்களா?
ஆமா
ஐயா வாசுதேவர், அவன் ஒருமையுள்ளான் ஐயா, பாவியாகப்பட்ட துரியோதனன் ஒருமையுள்ளவன், அவன் நாடு கொடுக்க மாட்டான்.
விதுரா, ஆமாம்,
அது உங்களுக்கே தெரிந்திருக்கும் அல்லவா சாமி?
அது எப்படி சொன்னாலும் சரி, ஆனால் அவனுக்கு கேட்டு உறுதிமொழி பெற வேண்டும். அதனால் தான் அவசியம் வந்திருக்கிறேன்.
ஐயா, துரியோதனிடத்திலே நாடு கேட்க செல்கிறேன் என்று சொல்கிறாயே, அது சாதாரண விஷயமா?
ஆமாம். ஏ என்ன
அவன் என்ன ஆளு தெரியுமா? அவன் கொடும் பாவி துரியா.
இப்படி தெரியுற மாதிரி
அவன் கொடும் பாவி துரியா.
அதை போட்டு அப்படியே உட்கார மாதிரி
ஐயா வாசுதேவர், அவனோ கொடும் பாவி துரியோதனன். அவன் இடத்திலே நாடு சென்று கேட்டான் அவன் சாதாரணமாக கொடுக்க மாட்டான்.
ஆமா
அவன் இடத்திலே நாடு வாங்க வேண்டுமானால் எப்படி வாங்க வேண்டும் தெரியுமா சுவாமி?
ஆமா, எப்படி?
அங்கு கொடூர.
ஐயா வாசுதேவரே, அவனோ கொடும்பாவி துரியோதனன்.
ஏ ஆமா
அவனிடத்திலே நாடி வாங்க வேண்டுமானால் அவனை சாதாரண விஷயமா?
சரி.
அவன் இடத்திலே வாங்க வேண்டுமானால் கொடூர சண்டை போட்டுதான் வாங்க வேண்டும் சாமி.
வீரா, அவரிடத்தில் எப்படி நாடு வாங்கணுமோ, எப்படி அவங்ககிட்ட சண்டை போடணுமோ, அதுக்கு என்ன வழியோ அதை நான் பாத்துக்கிறேன்.
ஐயா,
ஆனால் எனக்கு இந்த வேலை எப்படி இருக்கு தெரியுமா?
எப்படி
தூரம் நடந்து வந்தது, எனக்கு கொடூர பசியா இருக்கிறது.
எப்படி பசியா?
பசி. ஆமா.
ஐயா சாமி,
அதனால் இது என்ன உன்னுடைய வீடு, இந்த பதிதனில் எனக்கு பதிதனில் எனக்கு அன்னம் பகர வேண்டுமே.
இந்த குடிசை
என்ன பசியை தீர்த்து வைப்பாய் ராஜானே, என்ன பசியை தீர்த்து வைப்பாய். உன்னுடைய வீடு, இந்த வீட்டில் எனக்கு பசி தீர்க்கணும் ஒரு ஆசை.
சாமி, ஐயா,
உன் கையால சாப்பிடணும், என் பசி தீரணும்.
ஐயோ, என்னுடைய குடிசைக்கு வந்ததை நான் என்ன புண்ணியத்தை செய்தோம் தெரியவில்லை.
ஆமா
என் குடிசைக்கு வந்தது மட்டும் இல்லாமல் எனக்கு பசி ஆகிவிட்டது என்று கேட்கிறேன்.
ஆமா,
அரஜினா, உங்களுக்கு பசிதானே?
பசி
அப்படி என்றால் ஒரு அரை மணி நேரம் பொறுத்தால் உங்களுக்கு தேவையானது அனைத்து நான் செய்கிறேன்.
அரை மணி நேரம் இல்ல, உனக்காக 3 மணி நேரம் கூட உட்காந்துக்கிறேன்.
சாமி சாமி, நீங்கள் அமருங்கள் சாமி.
ஆனால்
உங்களுக்கு தேவையான அனைத்து உணவுகளையும் நான் இப்போ செய்கிறேன்.
ஆகட்டும்.
ஐயா மந்திரிமார்களே, அமருங்கள். ஐயா சமையல்காரரே கேளும், இந்த சமையல்காரரே கேளும், சாமிக்கு தனியாளாக, இந்த சாமிக்கு தனியாளாக இமை 100,000 பேர் இச்சனோ சமைக்க வேண்டும். இந்த சமையலில் பாகான் தன்னை, இந்த சமையலில் பாகான் தன்னை அந்த சாமிக்கு சாப்பாடு செய்யாவிட்டால் அடிமையன் வாயினாலே அச்சனை செய்து. சமையல்காரரே,
சமையல்காரரா
அதே சமையல்காரர்கள் என் சுவாமி ஆகியவற்றை அல்லாத இந்த சிறுவனுடைய குடிசை நோக்கி வந்திருக்கிறார்.
சொல்லுங்க சொல்லுங்க.
அன்னவருக்கும் பசி ஆகிவிட்டது என்று சொல்கிறார்.
பசியா
அதனாலே ஒன்றல்ல இரண்டல்ல 100,000 பேர் சமைக்க வேண்டும். 100,000 பேர் சமைத்து இந்த சாமிக்கு ஏற்றதை எல்லாரையும் என் இடத்துல கொண்டு வந்து வையுங்கள். சாமிக்கு நான் பரிமளிக்க போகிறேன். சமையல் செய்யுங்கள்.
சரிங்களா ஐயா வாசுதேவரே?
விதுரா
சாப்பாடு எல்லாம் நாங்க செய்து விட்டோம்.
ஆரம்பிங்கள்.
அப்படியே பாடிட்டு அதாவது உங்களுக்கு சாப்பாடு பரிமாறிட்டுமா வாசுதேவரே?
ஆமா, நடக்கட்டும்.
ஐயா கோவிந்தாமே, ஹரி ஹரி கோவிந்தாமே, ஹரி ஹரி கோவிந்தா கோபாலா ஹரி ஹரி ரசிப்பாயே. ஹரி ஹரி ரசிப்பாயே.
விதுர மகாராஜரே,
ஐயங்காவாலாய் மூன்று கொண்டு அன்பான வகையில எதிரே மறத்து
பொருளை மேல பாத்துங்க.
வந்த இறந்தஞ்சாலும்
கையில வச்சுங்க, இதெல்லாம் மாலையை போட்டு
சிவராமல் பதறாமல் பச்சரிசி குத்தி
வெத்தலை பாக்கு இப்படி முன்னால வைங்க, இப்படி வெத்தலை பாக்கு வைங்க.
ஆவின்பால் உறவிட்டு தனியை விண்டெடுத்து அன்பான புளியன்னும் தயிரன்னம் பாக அன்பான புளியன்னும் தயிரன்னம் பாக
காணிக்க
மாவண்ண மிளகண்ண சக்கர தனிகை மாவண்ண மிளகண்ண சக்கர தனிகை பத்ரமான சுவைக்கு கிளி அண்ணா தாவிய வாழக்கா கத்திரிக்காயோ தாவிய வாழக்கா கத்திரிக்காயோ தவிட்டாங்க புடலங்க வெங்காயம் முச்சி தவிட்டாங்க புடலங்க பாவக்காய் முள்ளு
ஒரு தாம்பரத்தட்டு இங்க வைங்க.
சுவையான வெண்டைக்காய் பரங்கிக்காய் மாங்காய்
காணிக்கை இப்படி வைங்க,
சுவையான வெண்டைக்காய் பரங்கிக்காய் மாங்காய் புகையான கொத்தர பிக்க முருங்கை அவரக்கா வதலுக வயதண்டு கீரை அவரக்கா வயதலுக வயதண்டு கீரை அரைக்கீரை சிறுகீரை பாவாக்காய் முள்ளு அரைக்கீரை சிறுகீரை பாவாக்காய் முள்ளு திருவள்ளி வருவள்ளி அல்வள்ளி கூட இந்த திருவள்ளி வருவள்ளி அல்வள்ளி கூட
தாம்பரத்தட்டு மட்டும் வச்சு தாம்பரத்தட்டை கீழே வச்சிருங்க.
மறுவள்ளி அல்வள்ளி காவல்லி முள்ளு
காணிக்கை தட்டுல இதை வச்சுவாங்க.
மறுவள்ளி அல்வள்ளி காவல்லி முள்ளு தவமான முல்லாக்கு ரெண்டையும் சேர்த்து
இதுல வைக்காதீங்க.
சமமான முல்லை பிறண்டையும் சேர்த்து தப்பால குருமது பொடி பச்சடி தப்பால குருமது பொடி பச்சடி துவரம் பருப்புடன் கலப்பு பதார்த்தம் துவரம் பருப்புடன் கலப்பு பதார்த்தம் சொல்லிய 108 வகையது நெய்யும் ரசமுடன் தைமோறு பாயாச வெந்நீர் இந்த ரசமுடன் தைமோறு பாயாச வெந்நீர் ரத்தாளி வாழம் அம்மாளம் கூட ரசமான வரதோசை அப்பளம் போலி சிரமான ஆயிரம் தேங்காய் உடைத்து சிரமான ஆயிரம் தேங்காய் உடைத்து இந்த அதிரச அத்துண்ட தேனும் அதிரச சுய்யுண்டல் அத்துண்ட தேனும் பத்தி சாம்பிராணி வத்தி கற்பூரம் திறமான சாம்பிராணி வத்தி கற்பூரம் திறமான வெற்றில பாக்கு சுண்ணாம்பு ஐயா திறமான வெற்றில பாக்கு சுண்ணாம்பு நேரான வல்மிரகை உண்டோம் சாதிக்க சாவித்திரிய குங்கும பூவோம் சாதிக்க சாவித்திரி குங்கும பூவோம் சாம்பிராணி தரமுடன் வத்தி கற்பூரம் சாம்பிராணி தர்முடன் நத்தர் பன்னீரும் ஆதி மூல பெருமன் அவர் முன்னே வைத்து நாங்க ஆதி மூல பெருமன் அவர் முன்னே வைத்து அவங்க ஆராதனத்துடன் ஆராதனை செய்த ஐயா பகவானே சுவாமி, அதாவது 100,000 சமையல்காரர்களை எல்லோரையும் விடுத்து உங்களுக்கு தேவையான அரிசுவ பதார்த்தத்தை எல்லோரையும் கொண்டு விட்டு வச்சிருக்கேன்.
விதுரா, ஆமா சரி,
நீங்கள் சாப்பிடுங்க சுவாமி.
ஆகட்டும், இருக்கட்டும். அன்பான பெற்றோர்களே, பெரியோர்களே, இந்த விதுரன் செய்யக்கூடிய இந்த விருந்தில் இதோ மடிக்காணிக்க வைத்திருக்கிறார்கள். விருப்பமுள்ள அன்பர்கள், ஏன்னா இது தெரியாத அப்படின்னு நிறைய பேர் இருப்பாங்க. விருப்பமுள்ள அன்பர்கள் இந்த பூஜையில் கலந்து கொண்டு விருப்பம் உள்ளவங்க அந்த தாமரை தட்டில மடிக்காணிக்கை செலுத்த விருப்பமுள்ள அன்பர்கள் உங்க விருப்பம் பொறுமையா வந்து இந்த பூஜை நடக்கிற வழி அந்த தாமரை தட்டில வழங்கலாம்.
விதுர விருந்தாக
வழங்கி இந்த பகவான் கொடுக்கக்கூடிய சதுர்புஜ காட்சி விதுரனுக்கு மட்டும் இந்த நேரத்தில் கொடுக்க போறேன். இந்த சதுர்புஜ காட்சியை கண்ணால் பார்ப்பதற்கு தேவரெல்லாம் வண்டாகவும் ஈயாகவும் அதோ வயிற்றால் ஊர்ந்து செல்லக்கூடிய ஜீவனாகவும் வந்து சுற்றி பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
எல்லாத்துக்குமே உண்டு. அதை பார்க்கலாம்.
இந்த சதுர்புஜ காட்சியை பார்ப்பதற்கு இந்த சதுர்புஜ காட்சி கொடுக்கும் பொழுது சதுர்புஜம்னா என்னன்னா, நான் இந்த உடலில் இருந்து இந்த புல்லரிசி கஞ்சி சாப்பிடும் பொழுது வாழை இலையில் இப்ப இருக்கிறது ரெண்டு கை தான். இப்ப ரெண்டு கையை வச்சா இன்னும் ரெண்டு பக்கம் போகும் இல்லையா வெளியே? வாழை இலையில் தான் கஞ்சி சாப்பிட போறார். அதை நாலு பக்கம் போகாமல் வளைப்பதற்கு இன்னும் ரெண்டு கை வரப்போகுது. அதுதான் சதுர்புஜம். அந்த நேரத்தில் எல்லா அன்பர்களும் இதோ கற்பூர ஆராதனை செய்வாங்க. கோவிந்தா கோவிந்தா என்று சுப விசேஷம். நீங்க என்ன மனசில் நினைக்கிறீங்களோ அதை நினைத்து பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். பகவான் இப்ப அவருக்கு காட்சி கொடுக்க போகிறார் விதுரனுக்கு. அதே போல் உங்களுடைய குறைகளையும் தீர்த்து வைப்பார். விருப்பமுள்ள அன்பர்கள் அதான் தாமதத்தை காணிக்கை செலுத்தலாம். விதுரா, இப்ப என்னென்ன சொல்லுங்க.
சாமி, என்னென்ன வைத்திருக்கிறேன் என்று சொல்ல வேண்டுமா?
ஆமாம்,
அதுதானே சொல்லலாமா? ஐயா கோவிந்தாமே, ஹரி ஹரி கோவிந்தாமே, ஹரி ஹரி கோவிந்தாமே, கோபாரா ஹரி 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 பாய்.
கற்பூரம் எடுத்து சுத்தி வைங்க.
ஐயா
சொல்லும் போது
ஐயா சாமி,
விதுரா,
ஆவாலாய் மூன்று மங்கலமதி கொண்டு அன்பான வாழையில எதிரே மரத்து சிவந்த மணல் ஆயிரம் தஞ்சாலம்
சுத்தி அப்படியே கீழே வச்சு சதுர்புஜ காட்சி கொடுக்கும் போது அந்த கை வந்து வளைக்கும் போது
சில்லாமல் மதுராம பச்சை குத்தி ஆதிம்பால் உறவிட்டு தனியறிந்தறிவு அன்பான புளியன்னும் தயிரன்னமாக மாவண்ண மிளகானும் மாவண்ண மிளகானும் தனிகை பத்திரமான சுமக்கி அண்ணோ தாவிய வழக்க
கற்பூரம் முடிஞ்சிச்சா? அப்படியே கிட்டவே கிட்டவே
தாவிய வழக்க கத்திரிக்காயும்
அப்படியே
தமக்காங்க உடலங்காயும் முச்சி
படாத ஒரு ஏழு இடத்த
சுவையான வெண்டைக்காய் வெள்ளரிக்காய் மாங்காய்
அப்படியே சுத்தி இப்படி கிட்ட கிட்ட வை.
புகையான கொத்தார பக்கம் முருங்கை
உட்கார உட்கார.
அவரைக்காய் கீரை
கிட்ட சொல்றேன். அந்த கஞ்சி ஊற்றும் போது வாழையில கூட ரெண்டு கை வரும்.
அரைக்கீரை சிறுகீரை கூட
அப்ப நான் சொல்லுவேன்.
அரைக்கீரை சிறுகீரை முச்சி
அப்பதான் கோவிந்தா போட்டு போறீங்க. அப்ப விதுரன் சுத்தி சுத்தி வரும்.
பெருவள்ளி திருவள்ளி அன்வள்ளி கூட பெருவள்ளி அன்வள்ளி திருவள்ளி கூட கோவிந்தமே.
ஹரி ஹரி கோவிந்தனே.
காணிக்கை செலுத்துறவங்களா அப்படியே உட்காருங்க. காணிக்கை போட்டவங்க அப்படியே உட்காருங்க. அப்படியே
உங்களுக்கு இன்னும் என்னென்ன வைத்திருக்கிறேன்?
அப்படியே அப்படியே அமைதியா போயிட்டு உட்காருங்க.
வச்சவங்க எல்லாம்
இடையிருந்தபடியே சதுர்பூஜை காட்சி கொடுக்கும் போது கோவிந்தா அப்படி என்று உங்க மனசுல என்ன நினைச்சுங்க, கண்டிப்பா தீரும். அப்படியே அங்க உட்கார்ந்து அப்படியே போட்டவங்க அப்படியே அமைதியா உட்காருங்க.
ஐயா, உங்களுக்கு இன்னும் என்னென்ன வைத்திருக்கிறேன் தெரியுமா?
இதுல என்ன
தவமான முல்லை வீரண்டாயும் சேர்த்து, தவமான முல்லை வீரண்டாயும் சேர்த்து,
அந்த சதுர்பூஜை காட்சி கொடுக்குறவங்க
முத்தான கோமாரி கொடி பத்திடி,
கேள்வி கேள்வி
பகமான வரதோதங்கள் வாரம் போலு, தூரம் பாரு பூரங்கள் நடத்தம் சொல்லியால் முற்றத்தை வகையது நெய்யோ, சொல்லியால் முற்றத்தை வகையது நெய்யோ,
அப்படியே போய் அமைதியா உட்காருங்க.
தேங்காய் உடைத்து
அதான் அதுக்குதான் ஓரமா வைக்கணும். காலில் போயிடக்கூடாது, அப்படி நெருக்கி வைங்க. அப்படியே ஓரமா காலில் போயிடக்கூடாது.
திறமான திறமான வெற்றிலை பாக்கு சுண்ணாம்பு, திறமான வெற்றிலை பாக்கு சுண்ணாம்பு, நேரான வாழ்மிருகை அலல்லாவுங்கோ, நேரான வாழ்மிருகை அலல்லாவுங்கோ, சாதிக்கா சாவித்திரி குங்கும பூவும், சாதிக்கா சாவித்திரி குங்கும பூவும், கோவிந்தாமே
இந்த எடுத்து போடுறோம்னா கொஞ்சம்
கோவிந்தாமே. கோபாலா.
ஓரமா.
இங்கேயே திருப்பி திருப்பி வச்சுக்கிறானுங்க காலங்கிறீங்க.
விதுரா,
அதாவது 32 காய்கறி வகைகளையும் போட்டு
அப்படியே அப்படியே உட்காருங்க. எதிரில் இருக்கிறீங்க அப்படியே உட்காருங்க. நான் சொல்லும் போது எந்திரிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஏற்ற மாதிரி எந்திரிச்சுக்கலாம். விதுர மகாராஜரே,
32 காய்கறிகளையும் போட்டு அனைத்து சாதம் சமைத்து அந்த பதார்த்தத்தோடு உங்களுக்கு வைத்து, அதாவது சாதிக்கா, சாவித்திரி, குங்குமப்பூ அப்படி என்று சொல்லும்படியான வெற்றில பாக்கி சுண்ணாம்பு அனைத்து வைத்து படைத்துக் கொண்டேன் ஐயா.
ஆமாம், உன் மனதில் எந்த அளவு சந்தோஷம் இருக்கிறதோ அந்த அளவுக்கு இதை திருப்தியா இப்போது இங்க சமையல் செய்திருக்கிறேன்.
ஆமா
இதோ 32 அறுசுவை பதார்த்தத்தோடு நல்லா செய்திருக்க, திருப்தியா இருக்குது.
ஆமா ஆமா ஐயா.
அதை பற்றி பரவாயில்லை. ஆனால் இத்தனை நீ செய்திருக்கிய, நான் என்ன வச்சா சாப்பிடலாம்?
சாமி, இது என்ன வைத்தால் சாப்பிடலாம் என்று கேட்கிறாயே. எவ்வளவு இருந்தாலும் எவ்வளவு இருந்தாலும் இதை மனம் வைத்தால் சாப்பிடலாம்.
இப்போ ஒரு வீட்டுக்கு விருந்தாளியா போறோம், அவங்க வடை பலகாரத்தோட இல்ல கறியோ கிரியோ ஏதோ செய்து போடுறாங்க.
ஆமா ஆமா
அதை வச்சு உட்கார வைத்து அதை விலையில வைக்கிறாங்க.
ஆமா,
அப்படி எத்தனை வைத்த போதிலும் சாப்பிடக்கூடிய ஆள் என்ன வைத்தால் சாப்பிடலாம்?
மனம் வைத்தால் சாப்பிடலாம்.
நான் மனம் வச்சாதான் சாப்பிடலாம்.
ஆமா சாமி,
எனக்கு மனம் இதை சாப்பிடறதுக்கு மனம் வரலையே.
மனம் வல்லியா ஐயா சாமி, என்ன குறைகள், என்ன குறை உங்களுக்கு, என்ன குறைகள் சொல்லுங்க சாமி.
ஆமா,
ஐயா, உங்களுக்கு நேர்ந்த குறைகளை சொல்லுங்கள் ஐயா.
இப்போ நிறைவோடு 32 பதார்த்தோடு சாப்பாடு செய்து வச்சுக்கிறேன்னு சொல்றீங்க தவிர ஒரு பொருளை மறைச்சிட்டியே.
ஆமா ஐயா சாமி, நான் எதையும் மறைச்சு கிடையாது.
மறைக்கல.
இல்லையே
அதோ பார், உரியில என்னமோ பதங்க வச்சு நீ தெரியாத சாப்பிடுற நீ, அப்ப தவறு தானே?
ஐயோ சாமி,
எல்லாத்தையும் வச்சுட்டு பொய் சொல்றியே.
அனைத்து வச்சிட்டேன் என்று சொல்லிட்டாயே. உங்க உரியிலே அந்த பதங்க வைத்து நீ சாப்பிட்டு கொண்டிருக்கிறாயே, இது எனக்கு காட்டவில்லையே
அப்ப இதை விட அது ஒஸ்தி பொருளா கூட இருக்கலாம் இல்லையா?
ஐயா சாமி.
அப்ப தப்பு தானே?
அது ஒஸ்தி பொருள் கிடையாது ஐயா.
ஏன்
எனக்கே கும்ம வியாதி என்று சொல்லும்படியான வயிற்று வலி. இந்த ஆமா ஐயா,
உனக்கா இவ்வளவு செய்யக்கூடிய புண்ணியவானுக்கு உனக்கு கும்ம வியாதியா, வயிற்று வலியா?
வயிற்று வலி. ஆமா ஆமா.
சரி
அதனால இதையெல்லாம் எனக்கு ஆகாது என் உடம்பிற்கு.
சரி,
அதனால புல்லரிசி கஞ்சி ஐயா, அந்த கஞ்சி பிடித்து விட்டு அது மீதி அங்கு கொண்டு கட்டி வைக்க.
புல்லரிசி கஞ்சி நீ சாப்பிடறதுக்காக அதை காய்ச்சி வைப்பது.
ஆமா சாமி, ஆமா ஆமா.
இப்போ அது அந்த பல்ல தானே அது.
அந்த பல்லியா நான் தேவையான போது எடுத்து கொஞ்சம் சாப்பிடுவேன்.
நான் என்ன சொல்றேன்னா, இதெல்லாம் இப்படியே இருக்கட்டும், நீ சாப்பிடுற பாரு, அது எம்மா ருசியா இருக்குமோ, அது எம்மா ருசியா இருக்குமோ, அது எனக்கு எப்படி தெரியும்?
அதனால அதனால
அதனால் அந்த புல்லரிசி கஞ்சி இப்ப எனக்கு வேணும்.
ஐயா சாமி, என் வயிற்று வலி அதிகமாகி விட்டது என்று இப்பதான் நான் எடுத்து நான் சாப்பிட்டு விட்டு கீழே இருந்தா யாராகிலும் கால் மீது மிதித்து அது உடைந்து விடுமே என்று எடுத்து உரியில வைத்திருக்கிறேன் சாமி.
ஓஹோ, அது மண்பாண்டம் தவறி தப்பி தவறி உடைஞ்சிரும்.
ஆமா, உடைந்து விடும்.
அதை பாதுகாப்பா அதை எடுத்து உரியில வச்சிருக்கீங்க.
ஆமா சாமி,
இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்ன சாப்பிட்டு கழுவி வச்சுட்டீங்க.
சாப்பிட்டு விட்டேன், கழுவி வைத்திருக்கிறேன்.
இப்போ வெறும் பானையா தான் இருக்குதா?
ஆமா சாமி.
விதுரமக ராஜனை பொய் சொல்லுகிறாய்.
ஐயா இல்ல சாமி.
நீங்கள் அதுல ஒண்ணும் கிடையாதுன்னு நீங்கள் சொல்லுகிறீர். நான் என்ன சொல்றேன் தெரியுமா?
என்ன
அது நிறைய இருக்கிறது நான் சொல்றேன்.
சாமி, நான் தானே சாப்பிட்டு விட்டு அதை கழுவி வெறியும் பானை கொண்டு அங்கு வைத்திருக்கிறேன்.
உனக்கு சந்தேகமா இருந்தால் எத்தனை பாமர மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள், அதை நீ போய் பாரு.
ஆமா.
அது உண்மையா பொய்யா? நிறைய இருக்கிறது, போய் பாரு.
என்னடா இது, சாமி சொன்ன பிரகாரம் எடுத்து பார்ப்போம். சாமி என்ன ஆச்சரியம்! அதாவது இறந்த புல்லரிசி கஞ்சியை அனைத்துமே நான் சாப்பிட்டு கழுவி வெறியும் பானை வைத்திருந்தேன். இப்ப நிறையாக இருக்கின்றதே சாமி.
விதுரமகாராஜனை, நீ அதோ கழுவக்கூடிய நேரத்தில் பாமர மக்கள் யாரா இருந்தாலும் சரி, ஒரு பாண்டத்தை கழுவுறோம்னா அதுல ஒண்ணு ரெண்டு ஒட்டின்னு இருக்கலாம், அதை பத்தி தப்பு கிடையாது.
ஐயா, ஆமா,
ஆனா சுத்தமா சுத்தமா கழுவிட்டு வைக்கப்படாது, அது தொடச்சின்னு போயிடும்.
ஏன்?
இப்போ நீ செய்தாயே, நீ கழுவி வைக்கக்கூடிய நேரத்தில் அதுல ஒரே ஒரு அந்த புல்லரிசி பருக்கை வந்து ஒட்டி கொண்டிருந்தது. அதை வைத்து நான் நிறைய செய்திருக்கிறேன்.
உங்களுடைய மாளிகையால் ஒரே ஒரு பறிக்கை ஒட்டி கொண்டிருந்தது, அதை வைத்து நிறையாக செய்து விட்டீரா சாமி?
ஆமா ஆமா, ஆமா.
வைத்த குறை நிறைய
இந்த வாழை இலையில தான் நான் சாப்பிட போறாத.
சாமி, இதுவே புல்லரிசி கஞ்சி, இதை வாழையில ஒருத்த நாள் நிக்குமா? அது எப்படி சாமி சாப்பிடுவது?
விதர ராஜனே, ஒண்ணு கொடுக்க மாட்டேன்னா கொடுக்க மாட்டேன்னு சொல்லு, புரியுதா?
ஐயா,
போட வேண்டியது ஊத்த வேண்டியது உன் பொறுப்பு, அதை சாப்பிட வேண்டியது என் பொறுப்பு, புரியுதா? அது என் திறமை. உனக்கு மனம் இல்லை என்று நினைக்கிறேன்.
ஐயா சாமி, அப்படியெல்லாம் சொல்லாதீர்கள். என் குடிசைக்கு வந்ததே பெருமுன்னி எனக்கு. அதனால இதை நீங்க இந்த வார்த்தையை சொன்ன போது அது எப்படி அவர் உங்களுடைய சித்தி எனக்கு தெரியாது. உங்களுடைய கையில இந்த வாழையில ஊற்ற வேண்டும், இந்த வாழையில ஊற்ற வேண்டும்.
இந்த வாழையில தான் நீ ஊத்தணும். இந்த பாமர மக்கள் எல்லாம் அதை பார்க்கணும். நான் எப்படி சாப்பிடுறேன் என்பதை அவங்க பூரா பார்க்கணும், புரிகிறதா?
சரிங்க ஐயா.
அன்பான பெற்றோர்களே, இந்த வாழை இலையில் விதுரன் புல்லரிசி கஞ்சி ஊத்த போகிறார். இப்போ நாலு பக்கமும் இப்ப இருப்பது ரெண்டு கை தான், இன்னும் ரெண்டு கரம் வரப்போகிறது. இந்த இரண்டு கரம் இந்த சதுர்புஜ காட்சியை பார்ப்பதற்கு தேவரெல்லாம் ஒன்று கூடி அதோ மேலே பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஈயாகவும் வண்டாகவும் பறவை இனங்களாகவும் காத்து கொண்டிருக்கிறார்கள். அதை அப்படி காட்டும் பொழுது அதை வளர்க்க நான் சாப்பிடக்கூடிய நேரத்தில் எல்லாம் கோவிந்தா கோவிந்தா என்று உங்கள் மனதில் என்ன குறை நினைக்கிறீங்களோ அந்த குறையை மனதில் இருக்கிற குறையை நினைத்து வேண்டிக் கொள்ளுங்கள்.
வேகமா கோவிந்தா போடுங்க.
விதுரனுக்கு எப்படி காட்சி கொடுக்கிற போறாரோ அது உங்களுக்கு நடக்கும். ராஜனி, ஊத்துங்கள்.
கோவிந்தா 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 கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா
ராஜனை,
ஒரு திருப்தி தானே.
எல்லா பொருளை விட இதுதான் ரொம்ப அருமையாக இருக்கின்றது.
ஐயா, என்னுடைய வயிற்று வலிக்கு நான் புல்லரிசி கஞ்சி சாப்பிடுறேன், இதுதான் அருமையாக இருக்கிறது என்று உன்னுடைய
விதுர ராஜனை, இன்று முதல் கொண்டு இந்த பகவானுடைய வயிற்றை நீ நிரப்பியபடியால் உன்னுடைய கும வியாதி இன்றோடு தொலைய கடவது அருள் கொடுத்திருக்கிறேன்.
ஐயா. நாராயணா நாராயணா.
உனக்கு மட்டுமல்ல, இந்த பாமர மக்கள் அவரவர்களும் என்ன மனதில் சுப விசேஷம், மனதில் என்ன சுபகாரியம் நினைத்துக் கொண்டிருக்கிறார்களோ அனைத்தும் வெற்றி அடைந்து இது அடுத்த அடுத்த வருஷம் இந்த திருவிழா நடக்கும். இந்த பகவானுடைய அருளுக்கு அவங்க என்ன இந்த பகவானுக்கு செலுத்துகிறார்களோ அவர்கள் செலுத்தும்படி, அவர் குறையை தீரும்படி அருள் கொடுத்திருக்கிறேன். கோவிந்தா கோவிந்தா.
சுவாமி, உன்னுடைய அருகிலாலே என்னுடைய வயிற்று வலியை போக்கி விட்டீர்கள். இந்த கடனை நான் என்னைக்கு உனக்கு அடைக்க போகிறேன் தெரியும் சுவாமி?
ஏ விதுரா, அந்த புல்லரசி கஞ்சியும் அருந்தி விட்டேன்.
ஐயா.
இதோடு வைத்திருக்கூடிய 32 பதார்த்தத்தையும் இது அருந்துகிறேன். கோவிந்தா.
கோவிந்தா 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 கோவிந்தா.
மகாராஜரே, இப்போ உன்னுடைய வாழைக்கு வந்தேன்.
ஐயா சுவாமி,
என் பசி தீர அன்னத்தை உண்டேன்.
ஆமா,
இதோ உன்னுடைய கும்ம வியாதி தீர்த்து விட்டேன்.
தீர்த்து விட்டீர்கள் சுவாமி.
இப்போ நான் எங்கே போகிறேன் தெரியுமா?
எங்கே
அதோ அந்த துரியோதனத்தில் அதோ பாண்டவரை ராஜாக்களுக்கு நாடு கேட்பதற்கு அவனிடம் போறேன்.
ஏய் இதகிரம் டேய்,
சேர வேண்டிய நாட்டை கேட்க போகிறேன்.
ஆமா, அதனாலே நீங்களும் அந்த சபைக்கு வர வேண்டும்.
இதகிரம் போடா.
வரக்கூடிய நேரத்தில் உங்களுடைய பில்லு இருக்கு இல்லையா, அதை கையிலே பிடிச்சிட்டே வாங்க.
ஆமா, அந்த சபைக்கு வரும்போது என்னுடைய வில்லை எடுத்துக்கொண்டே வர வேண்டுமா சுவாமி?
ஆமா,
நீங்கள் என்ன சொன்னாலும் அதே செய்கிறேன்.
சரி, நான் முன்னால் போகிறேன், நீ பின்னாலே வந்து கொண்டே இரு.
அப்படியே ஆகட்டும்.
அதோ பகவானாகப்பட்டவர் விருந்து விதுராழ்வார் வீட்டில் விருந்து உண்டு விட்டு துரியனுடைய சபைக்கு போகிறார். துரியனுடைய சபைக்கு இளந்தோப்பில் நின்று கொண்டு அறிக்கையிடுகிறார். அந்த நேரத்தில் அதோ துரியோதன மகாராஜன் தற்பார்.